அன்போடு அழைக்கின்றேன். படத்தோட கதாநாயகன் ஸ்ரீகாந்த் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். படத்தோட ஹீரோயின் பூஜிதா பொன்னாடா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அண்ட் நம்மளோட special guest K Rajan sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். Yes, our mass director K S Ravikumar sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
ராஜன் சார் திட்ட போகிறாரு, ராஜன் சார் திட்ட போகிறாரு. போஸ்ட் சொல்லாம
FEPSI president R K Selvamani sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். Welcome you sir.
வேணாம் வேணாம், இங்கே.
Music director Sirpi sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். Music director C Sathya sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். Welcome you sir. Producer Rajendran sir.
Sathya வந்தாரு, சும்மா வந்து சத்யா.
Producer Rajendran sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு, கிட்டாரிஸ்ட் சதா சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். Beautiful evergreen actress Sachu ma'am அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். Comedy star and actor Ramesh Khanna sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். Welcome you sir.
ஆக்டர் அனுமோகன் சார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். Welcome you sir. படத்தோட crew music director Sundar sir அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஸோ இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் சார் தான். ஸோ அவருக்கு அரங்கமிருந்து ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். The day is yours. அடுத்ததாக கேமராமேன் தாமோதரன் டி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். இந்த படத்தோட எடிட்டர் கே கே அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். Dialogue writer P N C Krishna அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அப்படியே வண்டி கீழே போயிடுச்சு.
அண்ட் டான்ஸ் மாஸ்டர் சந்துரு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
போயிட்டு போயிட்டு வராங்க திரும்பி.
Dance master Chandru sir.
முடியாது, எடிட் பண்ண முடியாது. புரியல.